26/7/2026 சனிக்கிழமையான பதிவு. மூணு குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. ஆத்தூரில் இருக்கு. அதாவது ரெண்டு பெரிய குதிரைங்க, அதுவும் பெண் குதிரை, ஒரு குட்டி வந்திருக்கு. அதனுடைய முழு விவரத்திலையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள குதிரைங்க இதுதான். பெண் குதிரை. இதனுடைய சுழி, உயரம், இல்லை வண்டி பழக்கம் இருக்கான்னு குதிரைக்காருக்கு தெரியாது. கேட்டதுக்கு பையனுக்கு அதெல்லாம் தெரியாதே வந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி ரெண்டு குதிரை, பெரிய குதிரை இருக்குது, ஒரு குட்டி இருக்குது. ஆத்தூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரமாக இல்லை. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குது. இதனுடைய விலை அவர் சொல்கிறது 30,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்து பார்க்க சொல்லுங்கள், நான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க நான் அவர் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். எல்லா டீட்டெயிலும் நீங்களே கேளுங்க. போய் குதிரையை பாருங்கள். ரெண்டு பெரிய குதிரை, பெண் குதிரை, குட்டியும் பெண் குதிரை தான். போய் பார்த்து பாருங்க. இதான் அதோடைய குட்டி. குட்டியும் இருக்குது, தாய் இருக்குது. மொத்தம் மூணு குதிரைங்களும் பெண் குதிரைங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதனுடைய விலை 30,000 சொல்கிறாரு. போய் நேரில் பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.